அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளலார் குறித்து சென்னையில் உள்ள பிரம்மஞான சங்கத்திற்கு தொழுவூர் வேலாயுதனார் கொடுத்த வாக்குமூலம். சென்னை மாகாணத்தில் தென்னார்காடு மாவட்டத்தில் சிதம்பரம் வட்டம் திரு மருதூர் என்னும் கிராமத்தில் அவதரித்தவர் வள்ளற் பெருமானார். அவர் தம் இளம்பிராயத்திலேயே சென்னைக்கு வந்து அங்கு வெகுகாலம் வசித்திருந்தார். வள்ளலார் தம் ஒன்பதாம் வயதிலேயே ஆரியர்களாலும் திராவிடர்களாலும் சரிசமானமாய் அபிமானித்தவர். அகத்தியர் முதலிய முனிவர்களால் எழுதப்பெற்ற பாக்களை ஓதாமலேயே மனப்பாடமாய் பாடும் நாவலத்தை பெற்றிருந்தார். நான் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இவரது சீடனானேன் என்று தொழுவூரார் சொல்கிறார். இவர் எவ்விடமிருந்தும் ஞான தீட்சை பெற்றார் என்பது யாருக்கும் தெரிய மாட்டாது. என்றாலும் சில வருடங்களானதும் இவரை அநேக சீடர்கள் அடுத்து சூழ்ந்து கொண்டிருந்தனர். இவர் சிறந்த ஒரு ஏமசித்தர். இவருக்கு மாமிசம் உண்பவர்களை மாற்றும் அற்புத சித்தி இருந்ததென்பது அநேகருக்கு கண்கூடாகும். இவருடைய பார்வை ஒன்றே மாமிச உணவின் விருப்பத்தை ஒழிக்க போதுமானதா இருந்தது. இவர் பிறருடைய மனதில் நிகழ்பவைகளை பார்க்க வல்லவர். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் சென்னையை விட்டு சிதம்பரத்திற்கு போனார். அங்கிருந்து வடலூர், கருங்குழி என்ற இடங்களுக்கு சென்று அங்கு நீண்ட காலம் இருந்தார். அங்கிருக்கும்போது இவர் அடிக்கடி தம் சீடர்கள் அறியா வண்ணம் மறைந்திருப்பதுண்டு. இவர் எங்கு சென்றார் என்பது அறிவோர் எவரும் இல்லை. இப்படி வெகுநாள் மறைந்திருப்பார். இவர் உருவத்தில் சாதாரண உயரமுள்ளவர், மெலிந்த சரீரமுடையவர், எலும்புகள் தெரியும். ஆயினும் வீரிய பலமுள்ளவர், நிமிர்ந்த தேகம், தெளிந்த மாநிற அதாவது சாதாரண சிவப்பு மேனியர், நீண்ட மெல்லிய நாசி உடையவர், பரந்த பொறிபறக்கும் கண்களை உடையவர். இவருடைய முகத்தில் சதா சற்று விசனக்குறி காணப்பட்டிருந்தது. இவர் யோகிகளுக்கு வழக்கமில்லாத பாதரட்சையை தரித்திருந்தார். அதாவது ஆற்காடு ஜோடுன்னு சொல்லக்கூடிய அந்த செருப்புன்னு சொல்கிறீங்களா, அதை வந்து அணிந்திருந்தார்னு சொல்லிட்டு தொழுவூரார் குறிப்பிட்டிருக்கிறார். இவருடைய உடை இரண்டு வெள்ளாடையை தவிர வேறில்லை. ஒரே ஆடையை உடுத்திருந்ததாகவும் சில கேள்விகள் உண்டு. இவர் கடும் நிராகார தபசி போலிருந்தார். இவர் இளைப்பாறினதாக எவரும் அறிய மாட்டார். இரண்டு அல்லது மூன்று நாளைக்கு ஒரு முறைதான் உண்பார். அப்பொழுதும் சில கவலத்தோடு திருப்தி அடைவார். இரண்டு மூன்று மாத காலம் வரை உபவாச விரதம் எடுப்பார். அப்போது கொஞ்சம் சர்க்கரை கலந்த பானத்தை தவிர வேறொன்றும் உட்கொள்ள மாட்டார்.
இவர் சாதி வேற்றுமை பாராட்டலாகாது என்று போதித்ததால் ஜனங்கள் அதில் பிரியப்பட்டார்களிலர். எனினும் பல சாதியாரும் இவரை சுற்றி பெருங்கூட்டமாய் கூடினர். இவர்கள் இவருடைய போதனைக்காக வந்திலர். ஆயினும் அவர் அற்புத சித்திகளை பெற்றவர் என்று கேள்வியுற்று அற்புதங்களை பார்க்க வந்தவர்களாவார். இவர் அவர்களுக்கும் அவ்விதமானது ஒன்றும் இல்லை என்றும் எமது கொள்கை சமரச சுத்த சன்மார்க்கம் என்று அடிக்கடி வலியுறுத்தி சொல்லுவார். சுவாமிகளால் ஸ்தாபிக்கப்பட்ட சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் ஐந்தாறு வருடம்தான் அங்கிருந்தது. தருமச்சாலையில் அநேக ஏழைகளுக்கும் தேகம் தளர்ந்த பலவீனர்களுக்கும் அன்னமும் உடையும் அளிக்கப்பட்டு வந்தது. பெருமானார் ஐம்பத்தோரு வயதடைந்தபோது தாம் உலகை விட்டு போவதாக சொல்லி சீடர்களுக்கு மனதை ஒரு வகை ஆறுதலுக்கு கொண்டு வர ஆரம்பித்தார். சில காலம் நிட்டையில் அமரப்போவதாக தமது விருப்பை காட்டினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் சாதி மத சமய பேதமற்று வழிபட பொதுவான சத்திய ஞான சபையை வடலூரில் நிறுவினார். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆறு மாத காலமாக மண்பதை உலகுக்குள்ள சகோதர ஒற்றுமையை பற்றி வெகு விமரிசையாக போதித்தார். மண்பதை உலகுக்குள்ள என்பது வந்து இந்த உலகத்தில் சொல்கிறார். சகோதர ஒற்றுமையை வந்து ஆறு மாதமாக வள்ளல் பெருமானார் வந்து வலியுறுத்தியிருக்கிறார். பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டில் ஜனவரி மாத கடைசியில் பேசத் தொடங்கி இனி நடக்கப் போகும் விஷயங்களை எச்சரிக்கையாக கொடுத்தார். இவர் ஞான திருஷ்டியில் கண்டு சொன்ன விஷயங்கள் யாவும் தவறாமல் இதுவரைக்கும் நிறைவேறியிருக்கிறது. இதை தான் வந்து வள்ளல் பெருமானாருடைய கூடவே இருந்த தொழுவூர் வேலாயுத முதலியார் கொடுத்த இந்த வாக்குமூலம் இது. இதை வந்து நம்ம சேனலில் ஏன் முதல்ல சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளல் பெருமானாருடைய உருவம் கூட வந்து இன்றைக்கி ஒரிஜினலாக நம்மக்கிட்ட கிடையாது. இதை நம்ம வந்து பார்த்து சொன்ன அந்த இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் நம்ம வள்ளல் பெருமானுடைய உருவத்தை அந்த வரைந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரைந்த ஓவியங்களை தான் நம்ம வந்து வச்சு வணங்கிட்டு இருக்கோம். ஆனால் வள்ளல் பெருமானுடைய விருப்பம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய உருவத்தை வச்சு நம்ம வணங்கக்கூடாது அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. உருவ வழிபாடு என்பது சன்மார்க்கத்திற்கு கிடையாது. அரு உருவமான ஒளி வடிவம், அந்த ஒளி வடிவத்தை அரு உருவம்னு சொல்லக்கூடிய அந்த ஒளி மட்டும்தான் ஆத்ம ஒளியாக நம்ம வந்து அதை வணங்கணும். அதுக்கான சில விஷயங்களெல்லாம் வள்ளல் பெருமான் அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம சேனலை நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து பார்த்துட்டே வாங்க. வாழ்க சன்மார்க்கம். நன்றி.